வணக்கம். G3 செய்திகளுடன் இணைந்திருப்பது செல்வி கார்த்திகை ஜோதி. திருக்கோஷ்டியூர் ஸ்ரீ சௌமிநாராயண பெருமாள் ஆலயத்தில் மாசி மகா தெப்ப உற்சவம் கொடியேற்றத்துடன் துவங்கியது. இனி விரிவான செய்திகள். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே திருக்கோஷ்டியூரில் சிவகங்கை சமஸ்தான தேவஸ்தானத்திற்கு பாத்தியப்பட்ட அருள்மிகு சௌமிநாராயண பெருமாள் கோயிலில் மாசி மகா தெப்ப உற்சவம் கொடியேற்றத்துடன் கோலாகலமாக துவங்கியது. 108 திவ்ய தேசங்களில் ஒன்றான உலக புகழ்பெற்ற இக்கோயிலில் மாசி மகா தெப்ப உற்சவம் 11 நாட்கள் வெகு விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். இந்த தெப்ப உற்சவத்திற்கு தமிழகம் முழுவதும் மட்டுமின்றி வெளி மாநிலங்களைச் சேர்ந்தவர்கள் என லட்சக்கணக்கான பெண் பக்தர்கள் கோயிலின் தெப்பக்குள படிகளிலும் குளத்தைச் சுற்றிலும் தீபம் ஏற்றி வழிபடுவார்கள். இவ்விழாவை முன்னிட்டு இன்று உற்சவர் பெருமாள் மற்றும் தேவியர்கள் திருமண மண்டபத்தில் எழுந்தருளி அருள் புரிந்தனர். சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. தீபாராதனை காட்டப்பட்டது. தொடர்ந்து ஆலயத்தில் உள்ள கொடிமரத்தில் கருட பெருமான் சித்திரம் வரையப்பட்ட கொடியானது மேளவாத்தியங்கள் முழங்க கொடியேற்றம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. பின்பு கொடிமரம் தர்பைபுல் மற்றும் மா இலையால் சிறப்பாக அலங்கரிக்கப்பட்டு புனித நீர் மற்றும் பால், தயிர், சந்தனம் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் நடைபெற்றது. பின்பு ஒரு முக தீபம், ஏழு முக தீபம், அலங்கார தீபம் உள்ளிட்ட பல்வேறு தீபாராதனைகள் சுவாமிக்கும் கொடிமரத்திற்கும் ஆதரிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமியையும் தாயாரையும் வழிபட்டனர். G3 செய்திகளுக்காக திருப்பத்தூர் செய்தியாளர் ரவி.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G3 online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.